வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை மனதின் மயக்கம். மனதின் மயக்கம் என்றால் மனம் தனது இயல்பு நிலையில் இல்லை என்பதை இங்கு நாம் உணர்ந்து கொள்கிறோம். மனம் எப்பொழுதும் தனது இயல்பு நிலையிலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய உண்மை நிலை. அது இந்த புலன் வழியாக செயல்பட வேண்டும் என்றால் அது இரண்டே நிலைகளில்தான் அது புலன் வழியாக செயல்பட வேண்டும். எதற்கு என்றால், ஒன்று இந்த உடலின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு. அது எப்பொழுது இந்த உடல் தேவை என்று நமக்கு சில உணர்வுகளை உணர்த்தும் போது அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக புலன் வழியாக பொருள்களோடும் உறவுகளோடும் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பது ஒன்று. இன்னொன்று, இந்த புலன்கள் வழியாக இந்த இயற்கை அழகை, இயற்கை இன்பத்தை ரசிக்க வேண்டும் என்பதற்காக இது புலன் வழியாக அது வெளியிலே படர்ந்து செல்லலாம். இந்த இரண்டு நிலைகள்தான் இந்த மனம் புலன் வழியாக வெளியேறி அதனுடைய அனுபவத்தை உணர்வதாக இருக்கிறது. ஆனால் இங்கு இந்த இரண்டில் சமுதாயத்தில் எது நடந்து கொண்டிருக்கிறது? ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, இன்னொன்று முழுமையாக மறுக்கப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அந்த தடை? இந்த இரண்டிலே இந்த தேவைகளை, உடலின் தேவைகளை பூர்த்தி செய்தல் என்பது ஒரு சிறிய சதவிகிதம் மட்டுமே. மனிதனின் உடலின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு மனதினுடைய வேலை சொற்பமான வேலையாகத்தான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நூறு சதவிகிதம் அந்த உடலினுடைய தேவைக்காக மனம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறோமே, இந்த ஒரு சொற்பமான நேரத்தை நூறு சதவீதம் ஆக்கி இன்னும் எனக்கு நேரம் போதவில்லை, இந்த நூறு சதவிகிதம் இன்னும் இருநூறு சதவீதமாக இருந்தால் இன்னும் நான் பொருள்களை சம்பாதித்துக் கொண்டிருப்பேனே என்ற அளவுக்கு இந்த சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த மனம் முழுக்க முழுக்க மயக்கத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கு மயக்கம் என்பது எந்த இடம், எது மயக்கம் தொடங்கிய இடம் என்று சிந்தித்து பார்ப்போமேயானால், தேவை முடிந்தவுடன் அது நிறுத்தாமல் அந்த இடத்திலிருந்து மீண்டும் அந்த துய்த்தல் என்பதை தொடர்கிறது அல்லவா? அந்த தொடர்கிற அந்த தொடர ஆரம்பித்த இடம் மயக்கம். அங்குதான் மயக்கம் தோன்றுகிறது. இந்த இடத்தில் என்ன வர வேண்டும் என்று maharishi அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்? அந்த இடத்தில் துறவு என்ற ஒன்று வர வேண்டும் என்று maharishi அவர்கள் கூறியிருக்கிறார்கள். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு துறவு என்று சொல்லுவார்களே, அந்த துறவு என்பது இந்த உடலின் தேவைக்காக பொருள்களோடு நபர்களோடு துய்த்தல் என்பதில் தேவை முடிந்த இடத்தில் வரவேண்டியது துறவு. இந்த துறவு என்பதை நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம் சமுதாயத்தில். துறவு என்றால் அனைத்தையும் துறந்து செல்வது என்று நாம் இப்பொழுது சமுதாயத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். துறவு என்பது maharishi அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு செயலிலும் துறவு என்பது இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். உறவு என்று எங்கு இருந்தாலும் அதில் துறவு என்பது அதனோடு இணைந்து இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்ப அந்த இடத்தில் அந்த விழிப்போடு நாம் நிற்காமல் அதில் தொடர்ந்து பயணிக்கின்றோமே, அதுதான் மயக்கம் மயக்கம் என்று சொல்கிறோம். இதை நாம் என்ன சொல்கிறோம்? புலன் மயக்கம் என்று சொல்லுகிறோம். புலன் மயக்கம் என்று. இங்கு கூட இந்த சிந்தனையில் கூட நாம் என்ன பார்க்கிறோம்? அதாவது இந்த மயக்கம் என்பது புலனின்பத்தை அனுப அனுபவிப்பதற்காக இந்த மனம் மயங்கி இருக்கிறது என்று பார்க்கிறோம். புலனின்பம் என்று சொல்லுகிறோம். இந்த புலனின்பம் என்று ஒன்று இருக்கிறதா?
பொதுவாக இந்த சமுதாயத்தில் புலன் வழியாக இன்பம், புலனின்பம் என்று சொல்லுகிறோம். இப்போ அதாவது பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம் என்று maharishi அவர்கள் சொல்லுகிறார். இப்ப புலனின்பம் புலனின்பம் என்று சொல்லுகிறோமே, இந்த புலன் நமக்கு இன்பத்தை கொடுக்கிறதா என்று கேட்டால், அந்த புலன் எப்படி இன்பத்தை கொடுக்கும் என்றால், அந்த புலன் வழியாக இந்த உயிராற்றல் அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனமாக வெளியேறுகிறது அல்லவா? அந்த உணர்வைத்தான் புலனின்பம் என்று சொல்லுகிறோம். அது எது அந்த அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனமாக மாறுகிறது என்று கேட்டால், நமது உடலில் இருக்கக்கூடிய உயிராற்றல் தான் அவ்வாறு மாறுகிறது. அப்ப இந்த உயிராற்றல் நம்முள் எவ்வளவு இருக்கிறது, எவ்வளவு உற்பத்தி ஆகிறது, எவ்வளவு இந்த உடலை பராமரிப்பதற்கும் இந்த உடலை கட்டமைப்பதற்கும் இந்த உடல் உறுப்புகளை இயக்குவதற்கும் எவ்வளவு தேவை என்ற ஒரு அளவுக்கு போக மீதம் இருக்கக்கூடிய உயிராற்றல் புலன் வழியாக சென்றால் அது புலன் மூலமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு இயல்பான இன்பம் என்று சொல்லலாம். இந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னாலும் அது பொருள்களோட நபர்களோட தொடர்பு கொள்ள வேண்டும். இப்போ இந்த பொருள்களோட நபர்களோட தொடர்பு கொள்ள வேண்டியது இந்த தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக. அதற்காக நாம் அதனோடு தொடர்பு கொள்ளும் போது அந்த பொருள்களை தூக்கிறோமே, தூக்கும் போது இந்த உயிராற்றல் செலவு செய்துதான் அதை தூக்கிறோம். அந்த உயிராற்றலின் செலவுதான் அந்த புலன் வழியாக இன்பம் என்று உணர்கிறோம். சரி, அப்ப அந்த இடத்திலே அந்த அளவோடு முறையோடு நிற்க வேண்டுமா வேண்டாமா? இந்த உடலுக்கு தேவையான, உடல் கட்டமைப்புக்கு தேவையான, இந்த உடல் இயக்கத்துக்கு தேவையான அந்த உயிராற்றலை எடுத்து இந்த புலன் வழியாக அனுபவித்தோம் என்று சொன்னால் இந்த உறுப்புகளின் இயக்கம் பாதிக்கப்பட்டு உடலிலே நோய் என்று ஒன்று தோன்றிவிடுகிறது, துன்பமாக மாற்றி விடுகிறோம். அதைத்தான் என்ன சொல்றாங்க maharishi, அளவு முறை மீறும்போது, இன்பத்தின் அளவு முறை மீறும்போது இன்பத்தின் மறுபெயராம் துன்பம் என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆக இந்த புலன் வழியாக இன்பம் என்பது அந்த தேவையை ஒட்டி நாம் அந்த புலன் வழியாக தொடர்பு கொள்ளும் போது நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பம். சரி, இது துய்த்தல் என்ற நிலையில்தான் இப்படி நடக்கிறது. அந்த பொருளை நாம் அனுபவம் செய்யும் போதுதான் இவ்வாறு செலவாகிறது, உயிராற்றல் செலவாகிறது. இந்த பொருளை அனுபவிக்க வேண்டும் என்பது தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக மட்டுமே, உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக மட்டுமே. உடலின் தேவை நிறைவாகிவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதே பொருள்களோடும் நபர்களோடும் ரசித்தல் என்ற நிலையில் நீங்கள் புலன் வழியாக தொடர்பு கொள்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வெறுமனே ரசித்தல், வெறுமையாக ரசித்தல் என்ற ஒரு நிலையில் இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த உயிராற்றல் விரயமாகிறதா என்றால் அங்கு விரயமாவதில்லை, விரயமாவதில்லை. நீங்கள் இதை அனுபவித்து பார்க்க வேண்டும். அதாவது முழுமையாக ரசித்தல் ரசித்தலாக இருக்கும் பொழுது அங்கு ஒரு உணர்வை பெறுகிறோம், அந்த புலன் வழியாகத்தான் ரசிக்கிறோம். அந்த உணர்வு இன்பம் என்று சொல்வதை விட ஒரு மகிழ்ச்சி என்று சொல்லலாம். அந்த உணர்வு ஏன் அப்படி அதற்கு பெயரை மாற்றுகிறோம் என்று சொன்னால், அது உடலில் இருக்கக்கூடிய உயிராற்றலை விரயம் செய்வது இல்லை. ஆனால் ரசித்தல் ரசித்தலாக இருக்கும் வரை மட்டுமே. ஆனால் மனிதனுடைய மனம் ரசித்தலில் தொடங்கும். தொடங்கிய அடுத்த சனம் ஒரு பதினைந்து நொடிகளில் அது அதை அடைய வேண்டும் என்ற ஒரு மனம் ஆக மாறிவிடுகிறது. அப்படி மாறிவிட்டது என்று சொன்னால் அங்கு உயிராற்றல் விரயம் என்பது தொடங்கிவிடும். ஒரு மலரை ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதை அடைய வேண்டும் என்று எப்பொழுது நினைக்க தொடங்குகிறீர்களோ அப்பொழுது உயிராற்றல் விரயம். ஆனால் வெறுமையாக ரசித்துக் கொண்டிருக்கும் வரை உயிராற்றல் விரயம் இல்லை. மனிதனுக்கு ரசிக்க தெரியவில்லை. மனிதன் அந்த ரசிப்பதிலேயே வாழ்வதில்லை. முழுமையாக ஐந்தறிவு ஜீவன் வரை அவை ரசித்தலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? மனம் மயக்கத்தில் மயங்குவதில்லை. இந்த மயக்கம் என்ற ஒன்றிலிருந்து தெளிவு பெற்று விழிப்புக்கு வந்துவிட்டால் மனிதனால் எதையும் ரசிக்க முடியும். எதையுமே ரசிக்க முடியும் என்ற ஒரு நிலையில் ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவன் ஒரு ஞானி போலத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றார். அங்கு இயற்கையினுடைய ஆற்றலின் மூலமாகவே அந்த ரசித்தலை நாம் செய்ய முடியும். அங்கு புலன் வழியாக உயிராற்றலின் செலவு இல்லை. நீங்கள் வெறுமையாக ரசித்து பாருங்கள், ரசித்து பழகுங்கள். இதெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் என்ன வேண்டும்? முதலில் தேவை என்ன என்று உணர வேண்டும். தேவை முடிந்தவுடன் நிற்க வேண்டும். நமது குழந்தைகளின் தேவை, பேரனுடைய தேவை என்பதையெல்லாம் நாம் நினைத்து கொண்டு பொருள் ஈட்டுவதை நிறுத்த வேண்டும். முதலில் தன்னிறைவு அடைய வேண்டும். இங்கு நிறைவு பெறாத மனம் ரசித்தல் என்பதற்கே செல்லாது. அப்ப முதலில் நிறைவு என்பது வர வேண்டும். அந்த நிறைவு எங்கு வரும்? மகர்ஷியினுடைய தத்துவங்களிலே வாழ்க்கை தத்துவத்தை, அந்த தேவைகள் மூன்று என்பதை நன்கு உணர்ந்திருந்தால் மட்டுமே அங்கு நிறைவு வரும். இப்பொழுது இந்த தேவைகள் மூன்றுக்கே குறையாக இருப்பவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்று பார்த்தால் மிக சொற்பமான சதவிகிதம் தான் இந்த உலகத்தில் இந்த தேவை மூன்றுக்கே இல்லை என்று கஷ்டப்படுபவர்கள் இருக்கிறார். மிக சொற்பமான ஒரு சதவிகிதம் தான். ஆனால் இப்பொழுது நமது நமது vethathiri பயிற்சிகளுக்கு வருகிறார்களே அன்பர்கள், இந்த வருகிற அன்பர்களில் எத்தனை சதவீதம் பேர் இந்த தேவைகளுக்கே பூர்த்தி செய்வதற்கே இல்லாமல் நிறைவு பெற முடியாத அந்த குறையில் இருப்பவர்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் ஜீரோ சதவீதம். ஒரு சதவீதம் மக்கள் கூட அப்படி மக்கள் இங்கு வருவதில்லை. இந்த தேவையின் அளவில் அவர்களுக்கு துன்பம் என்பதே இல்லை. தேவையில்லாமல் அவர்கள் செயற்கை துன்பத்தை உருவாக்கி வைத்திருப்பார்கள், அதை நான் சொல்லவில்லை. இந்த இயற்கையின் தேவைகள் பூர்த்தி செய்வதற்கே இல்லை என்ற மனிதர்கள் யாரும் இந்த பயிற்சிக்கு வருவதில்லை. அப்படி என்றால் இவர்களுக்கெல்லாம் நிறைவு வர வேண்டும், ரசிக்க தெரிய வேண்டும். அப்படி என்றால் அது எப்பொழுது நடக்கும்? இந்த மனம் மயக்கத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். அந்த மயக்கத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நிறைவு வேண்டும். இந்த நிறைவெல்லாம் வருவதற்கு மனதுக்கு ஒரு துணிவு வேண்டுமே. அந்த துணிவை கொடுப்பதுதான் நமது மகர்ஷியினுடைய காந்த தத்துவம், செயல்விளைவு தத்துவம், கர்மவினை தத்துவம், அலை இயக்க தத்துவம். இந்த தத்துவங்களிலெல்லாம் தெளிவு பெறுவோம், மனதில் நிறைவு பெறுவோம், மயக்கத்திலிருந்து விடுதலை பெறுவோம், இயற்கை அழகை ரசிப்போம். ரசித்தலில் நாம் ஒரு உயர்ந்த ஒரு நல்ல அனுபவத்தை, மகிழ்ச்சி என்ற உணர்வை பெறுவோம். வாழ்க வளமுடன்.